இந்த தீராய் நிறைந்திருக்கக்கூடிய தெய்வீகம் வாய்ந்த மாபெரும் புண்ணிய சபை இங்கனம் கூடியிருக்கும் மாற்றுமீது அங்கே பெரியோர்கள் மற்றும் உண்டான நமதருமை தாய் தந்தைமார்கள் சிறியோர் பெரியோர் யாவற்று பெருமாளை கடல் போல் காட்சியளிக்கிறார்.
ஆ ஆ ஆ பெரியவர்கள் ஆமாமா ஆமா ஆமா.
யாது காரணம், என்ன விஷயம்?
வீட்டுல தூக்கம் வரல, வீட்டுல பார்த்தா உக்கரமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி காத்தோட்டமா உட்காரலான்னு வந்துட்டாங்க. ஓ
நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் பெருமையும் வாய்ந்திட்ட இன்னும் பட்டணம்பட்டி வீரகாரன் கோயில் தலம் என்றால் நம்மை போன்ற நாடக நடிகர்கள் மீது அதிக அன்பும் பற்றும் பாசமும் வைத்திட்ட இந்த கலையெல்லாம் வாழ வைக்கக்கூடிய ஒரு புண்ணிய பூமி இல்லையா?
ஆ ஆ ஆ ஓ அப்பா இத்தனை. ஆமா ஆமா ஆமாயா. ஆமா, இவங்களுக்கெல்லாம் இத்தனை பேர் வந்திருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் கூத்துன்னு யார் சொல்லியிருப்பா?
இந்த புண்ணிய பூமியிலே
என்ன நோட்டீஸ்? கண்ணீர் அஞ்சலி நோட்டீஸா?
உனக்கு தான் கொடுக்கணும். அது பதினஞ்சு நாளா ரெண்டு வருஷம் இல்ல
ஆ ஆ போன வருஷம் வந்து வாங்கிட்டீங்களே நீ, நானும் வாங்கிட்டு போயிட்டேன்.
வரமா? டேய், நீ போன வருஷம் வந்து வாங்கிட்டு போயிட்டியா?
ஓய் ஆ ஆமா
பரவாயில்ல, பொழைச்சிக்கிட்ட. நாங்கெல்லாம் பாரத கல்ல நின்று அப்படியே போனவங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது இரண்டு இரண்டு
ஆமா, நீ பால் கடையில் டிக்கெட்டு தானே தெரியும். நீ பால் கடையில் வர்றோம் வண்டிக்கெல்லாம் அடிச்சா கொள்றீங்க. இத்தனை பேசுறாங்க, அவங்க அத்தனை கோபம் ஏறாங்க, அவளே யாரும் அடிச்சாங்களா? வாய் வபால் புண்டாரு வச்சுக்கிட்டு.
யாரு கோமாளியா நானா?
டேய் மெத்தலாரா பேசாம உட்கார்றாங்க நினைச்சா.
அடியே, அப்படிப்பட்ட உலகத்தை எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய காவல் தெய்வமாகிய இந்த வீரக்காரன் ஐயனுக்காக ஊர் பொதுமக்கள் சார்பாக சேர்ந்து கெடுவார் இல்லை, பிரிந்து வாழ்ந்தவரும் இல்லை.
ஓய் ஆ ஆமா ஆ ஆமா ஆமா
கூடி வாழ்ந்தால்தான் கோடி நன்மை, நாம் ஒன்றுபட்டு இருந்தால்தான் நமக்கு என்றுமே உண்டு வாழ்வாம் என்ற பழமொழிக்கு எனக்கு ஒற்றுமையாக சேர்ந்து இந்த ஐயனுக்காக இன்று வெற்றி படைப்பாக இலக்கியம் போட்டும் இரண்டாம் படைப்பாக இந்த ஓரிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள் இல்லையா?
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆமாமா ஆமாமா.
எனக்கும் தெரிஞ்சு
ஆ அண்ணா அண்ணா சத்தம் போடாண்ணா பிள்ளை.
கஷ்டப்பட்டு இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்காருன்னு இங்க இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது, அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
ஆ ஆ ஆமாயா
ஆனா உண்மையிலேயே இந்த நாடகத்தை அரங்கேற்றம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை நாடக கலைஞர் ஒன்று சேர்த்துறாங்க.
ஆ ஆமாயா
ஒரு செட்ல இருக்கிற பத்து பேர்த்த ஒன்னா சேர்த்து ஒரு வெத்தலை பாக்கு வாங்கி ஒரு கூத்தை வாங்கி அதை போய் சரிவர ஆடிட்டு வர்றது எவ்வளவு கஷ்டம் செட்டு வாத்தியாருங்களுக்கு தெரியும்.
ஆமாயா.
ஆனா இன்று வந்திருப்பதோ நாற்பது பேர் இல்லையா?
ஆ அது அப்ப அதனால தான்
அத்தனை பேரையும் ஓரிடத்துல இந்த வீரகாரன் கோயில் திடல்ல ஒன்று சேர்த்துவதா அவ்வளவு சர்வ சாதாரணப்பட்ட விஷயமே கிடையாது.
அதனால தான் நல்லா.
அந்த கா அந்த காரியத்தை செய்தது இந்த வீரகார நண்பர்கள் குழு இல்லையா?
ஆ ஆமாங்க. ஆமா.
அவர்களுக்கு இந்த கலையின் மீது இருக்கக்கூடிய பற்றும் பாசமும் கலைஞர்கள் மீது இருக்கக்கூடிய ஆசையும் இல்லையா?
ஆ ஆ ஆமாமா
ஒரு கூத்து வெறியர்கள்னே சொல்லலாம்.
ஆமா.
அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் இன்று நமக்காக வேண்டி இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
நானும் இந்த கோவில் திடலில் எனக்கு நாடகம் கத்த நாள்ல இருந்து எனக்கு விவரம் தெரிய இவங்க நம்ம கூப்பிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆ ஆமா ஆமா.
இந்த நன்றி அது நம்ம நடந்துக்கிற முறையில் இருக்குடி, நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை இல்லையா?
இதுக்கு மேல கூப்பிட மாட்டாங்க, இதுக்கு மேல கூப்பிட மாட்டாங்க. ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் நமக்காக நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்து அன்போடு அனுசரித்து ஆதரித்து ஒரு பெற்ற பிள்ளை பிள்ளையாகப்பட்டவர் ஒரு தாய் வீட்டுக்கு போயிட்டா தன் தாயும் தந்தையும் எப்படி அண்டி அனுசரித்து ஆதரிப்பாரோ அது போல ஆதரிக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருந்தாலும் எல்லோருக்கும் நம்ம நன்றி என்ற ஒரு வார்த்தையால நம்ம அடக்கிவிட முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அந்த நன்றி என்ற வார்த்தையை இன்னும் கோடான கோடி ஜென்மங்களுக்கு சொல்லணும்.
ஆ ஆ
அதனால இந்த சிறியோர்களுடைய பணிவான நன்றி அந்த வணக்கங்களை எல்லோருக்கும் சமர்ப்பித்திருக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், அவராசமா இருக்கணும். அம்மா, அப்படி இருந்தாலும் நாங்க ஏங்குறதெல்லாம் இந்த கைத்தட்டலுக்கு விசிலுக்கு தான் இல்லையா?
ஓய். ஆ ஆ
எவ்வளவு காசு கொடுத்தாலும்
எவ்வளவு கொடுத்தாலும் இதுக்கு ஆகுமாயா?
ஆகாது.
ஆனா அவர் கை காமிச்சதே தட்டல. ராஜன்னு பொக்குண்டு உட்காந்துருக்காரு.
அடியே, அப்படி இருந்தாலும் இன்று இப்பெருங்கனத்த சபையில் நாம் வேடமிட்டு வெளியே வந்தவுடன் நமக்காக வேண்டிய இல்லை என்று சொல்லாமல் இன்னும் பட்னாபட்டியிலே எழுந்து அருள் பாலிக்கக்கூடிய இன்னும் பாட்டப்ப சுவாமி ஐயா அவர்கள், நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊரு.
ஓய். ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஆனா நாங்க பதினஞ்சு வருஷமா இவருதான் நானு, நான் தான் அவருன்னு அவருக்கு தெரியவே தெரியாது.
ஆ சரி, ஒரு நெப்பே இல்லாம சுத்தி இருக்கிறீங்க.
அப்படிப்பட்ட ஐயா அவர்களும் நம்ம அது மட்டும் இல்ல செல்லமுத்தண்ணன் அவர்களும் நம்ம ஆரி அதாவது வீரகார நண்பர் குழு அவருடைய சொத்து நமக்காக அள்ளி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா
அவருடைய பாராட்டும் அளவிற்கு நமக்கு வயதில்லை என்றாலும் அவர் அந்த ஐயனுடைய அருளால சுகமாய் வாழ வேண்டும் என்று வாழ்த்து விடுகிறோம்.
ஆமா ஆமா.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடி அம்மா, இந்த அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகமோ திசை காளியம்மன் பிறப்பு.
ஓய். திசை காளியம்மன் பிறப்பு.
ஆமா, திசைகள் நான்கு.
சரிம்மா. ஆ ஆ திசைகள் நான்கு.
அந்த நான்கு திசைகளுக்கும் ஏன் காளி அவதரிக்கிறார்? அந்த காளி அவதரித்ததால் இந்த பூவுலகில் நமக்கு என்ன நன்மை நடைபெறப் போகிறது என்பதை அறிவதற்காக இப்படிப்பட்ட நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருந்தாலும் இந்நாடகத்தின் சபை தர்பார் நான் வந்திருக்க முடியாது.
யா எதனால என்ன நடக்க போகுது? ஆ ஆ ஆமா.
நான் யார், எனது பெயரானது என்ன, நீ ஏதாவது அறிவாயா?
யாரு, என்ன? ஆ, நான் காலையில அடிஞ்சு விட்டாயா? ஓய்.
அம்மா, இந்த உலகத்திலேயே உன் பிறந்த என்னுடைய சக்தி ஆகிய என் பெயரோ உலகத்தாய் ஆய்வு சக்தி உமையவள் பார்வதி தேவி என்று அறிவாயா என்ன?
ஆ ஆ நீங்க தான் ஊம சக்தியா?
அப்பப்போ
ஆமா, நீங்க அப்படி ஊம சக்தியாக இருந்தாலும்
உலக என்ன சக்தி? உலக தாயாகிய உமையவள் பார்வதா, சக்திகளுக்கெல்லாம் மாய சக்தி என்னுடைய பெயர் தான் உமையவள் ஆதி சக்தி.
வாய் வராதையா.
அப்படி இருந்தாலும் இந்த உமையவள் பராசக்தி பார்வதி நான் எப்படி பிறந்தவள்?
ஆ, நீ எப்படி பிறந்த? நீ நீ வேற காசுக்கு பிறந்தியா ஓசுக்கு பிறந்தியா?
உன்னை போல ஒரு தாய் தந்தைக்கு நான் பிறந்தவளா? காசுக்கு ஓசுக்கா?
ஆ, காசுக்கு பிறக்கிற மாதிரி இருந்தா நம்ம தனியார் ஹாஸ்பிட்டல், ஓசுக்கு பிறக்கிற மாதிரி இருந்தா நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
அது எப்படி?
நீ எப்படி பிறந்த?
நல்லா போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, நாளையோட கோமாளி சாவறானாமா.
ஐயா நல்லா இந்த செட்ல நாற்பது பேருக்கு போய் முப்பது கொடுத்து நான் சாவுவேன்.
ஆமா, இப்படி எல்லாம் பேசினா அழிஞ்சு போயிருடா.
நான் அப்படி சதுவு சகலமா ஒண்டியா சாவ மாட்டேன். எல்லாம் ஆட்டோல எல்லாம் ஒன்னா தானே வந்தோம், ஒன்னா போய் சாவலாம்.
அப்படியா?
நான் நான் தனியா போய் சாப்பிட போய்.
ஆமா, இந்த உலகம் பிறக்கும் முன்னே
நான் இருந்தா பார்த்து பார்த்து கையடிய
அம்மா அகிலம் பிறக்கும் முன்னே
நான் செத்து விடுவேன், அழிஞ்சு போயிடுவேன், நாசமா போயிடுவேன்.
அம்மா இந்த அகிலம் நல்ல அம்மம்மா பிறக்கும் முன்னே அம்மா நான் ஆதிசக்தி, ஐயா நான் பிறந்தநாடியே. அம்மா உலகம் பிறக்கும் முன்னே.
ஐயா சோ டேய் தம்பி டேய்,
அம்மா நான் எப்படி பிறந்தவள்?
ஏண்டிமா எப்படி
இந்த உலக பிரபஞ்சத்தில இந்த உலகம் பிறக்கும் முன்னே உமையவள் நான் பிறந்தேன்.
உலகமே பிறக்க முடியும்
இந்த அகிலமெல்லாம் பிறக்கும் முன்னே இந்த ஆதிசக்தி நான் பிறந்தவள்.
எப்படி அம்மா?
எப்படி பிறந்தேன்?
எப்படி உலகமே பிறக்க முன்னாடி நீங்க பிறந்துக்கிறீங்களே எப்படி?
அம்மா, இந்த உலகத்துல யாதொரு ஜீவராசியுமே இல்லாத பொழுது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா, எனக்குலாம் தெரியாதாயா.
இது உனக்கு தெரியுமா? இது ஒரு வள்ளுவனுடைய வாக்கு.
ஆ வல்லூரா?
ஆமா, அதுல ஆதி பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்திலேயே காற்றுமயமான ஒரு உருவம் எண்பத்தி நான்கு லட்சம் ஆண்கள் கண்களை மூடி கரங்களை நீட்டி கடுமையான தவமானது செய்தது உலக பிரபஞ்சம் உற்பத்தியாக வேண்டும் என்று
ஆ ஆ ஆ அட அவரு தவம் செய்யாரு.
தவமா
தவம் இல்லையா, தவம்.
தவம் செய்தார்.
ஆமா.
ஆனால் எண்பத்தி நான்கு லட்சம் ஆண்டுகள் கண் திறந்து பார்க்கும் பொழுது அம்மா, அவருடைய தவத்தால் இந்த உலகத்தில் யாதொரு ஜீவராசியும் பிறக்கவில்லை.
ஆ ஆ ஓய் அட பாவத்தை.
ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி அப்படியே அமர்ந்த நிலையில் தன் நெஞ்சை இப்படி தேய்த்தாராம்.
ஆ ஆ அட நெஞ்சு பிடிச்சி தேக்குறாரு.
அப்படி தேய்க்கும் பொழுது நானே தேய்ச்சிக்கிறேன், இவ்வளவு நேரம் நீ இருக்கிறீன்னா ஒரு நாள் குளிக்கிறீன்னா உன் உடம்பு இப்படி தேய்ச்சா என்ன வரும்?
சரி ஆயா. ஆ ஆ ஆ அழுக்கு வரும்.
திரி திரியா அழுக்கு வரும்.
ஆமா.
எண்பத்தி நான்கு லட்சம் ஆண்டுகள் குளிக்காமல் படிக்கு ஒரு இடத்திலேயே நிலையாக அமர்ந்து கடுமையாக தவம் செய்தார்.
ஆ ஆ
அவருடைய அங்கத்தில் எவ்வளவு அழுக்கு இருக்கும்.
ஆ ஆமாயா.
அப்படியே தேய்க்கும் பொழுது தன் கையிலே பெரிய அழுக்கு கட்டி ஒன்றாகப்பட்டது.
அட அழுக்கு கட்டி.
அந்த அழுக்கு கட்டியை பார்க்கும்போது ஒரு பெண்ணினுடைய அச்சரம் தெரிய, அடைச்ச இந்த அழுக்கு கட்டி வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்வோம் என்று சொல்லி கையிலுக்கு அழுக்கு கட்டியை தூக்கி எறிந்தாராம்.
ஆ ஆ ஆ அட தூக்கி எறிகிறாரு.
அந்த அழுக்கு கட்டி எங்கே சென்று விழுந்தது?
எங்கீங்க?
இந்து மகா சமுத்திர பெருங்கடலே போய் குப்பி என்று விழுந்தது அழுக்கு கட்டி.
இங்க இருந்து அந்த கடல்ல போய் விழுவுறது.
அப்படி அழுக்கு கட்டி கடலிலே விழுந்த உடனே அவன் சமுத்திர பெருங்கடலில் இருந்து பெண்ணாக தலையிலே வைர கிரீடம், நெற்றியிலே நெற்றிக்கண்ணோடு, மூக்கிலே வைர மூக்குத்தியோடு, காலிலே சிலம்போடு, கல்லே கையிலே சூலாயுதத்தோடு பிறந்த மேனியாக பெண்ணாக நானே பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பிறந்த மேனியா?
பிறந்த மேனியாவா?
நீதான் சொன்னீங்க பிறந்த மேனியா பிறந்தன.
பிறந்த மேனியாக நான் பிறந்து அப்படியே நிர்வாண கோலத்தோடு சூலாயுதத்தை ஏந்தி கொண்டு வேகமாக நடந்து வந்தேன்.
ஆ
அப்படி நடந்து வரும் பொழுது ஒரு பெண்ணுக்கு மானம் என்பது முக்கியம்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஒரு பெண்ணுக்கு மானம் என்பது ஆடவன் முன்பதாக வரும் பொழுது நிர்வாணத்தோடு வரக்கூடாது என்று சொல்லி அந்த ஆதி பகவான் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ
எனக்கு முதன் முதலில் எப்படி நடித்தார்?
ஆ
சக்தி நில்.
சக்தி நில்.
தீ பிளம்பாக விண்ணுக்கும் மண்ணுக்குமாக இருக்கக்கூடிய உருவத்தை பார்த்து சக்தி நில்.
ஆ சக்தி நில்.
அப்பொழுது எனக்கு முதல் பெயர் சக்தி
அட உங்க முதல் பேர் வந்து சக்தி.
உண்டா?
சரி சரி.
சக்தி என்று எனக்கு முதல் பெயர்.
ஆ ஆ
அழைத்த உடனே உன்னால் இந்த உலக பிரபஞ்சம் உற்பத்தியாக வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த ஆதி பகவான் என்ற மாய உருவம் காற்றோடு காற்றாக கலந்து மறைந்தது.
ஆ காத்தோட காத்தா மறைஞ்சிடுறாரு.
என் கையில் இருக்கும் வலது வலது கரத்தில் இருக்கக்கூடிய சூலாயத்தை இடது கரத்திற்கு மாற்றியேன்.
ஆ ஆ
உலக பிரபஞ்சமே உற்பத்தியானது. இடது கரத்தில் இருக்கக்கூடிய சூலாயத்தை மீண்டும் வலது கரத்திற்கு மாற்றியேன்.
ஆ
இந்த பிரபஞ்சமே திக்கென்று பத்தி இருந்து சாம்பலானது.
அடே, இந்த கையில வந்தா உலகம் அழியுது.
அப்படி என்றால் நம்மளால் படைக்கும் சக்தி, அதை அழிக்கும் சக்தி அனைத்துமே நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி அம்மா பிறக்கும் பொழுது மூன்று மந்திர உபதேசத்தோடு பிறந்தவள்.
ஆ ஆ ஆ ஆ ஓய், என்ன மந்திரம்?
அகரம், உகரம், ஓங்காரம் என்று சொல்லக்கூடிய மந்திர உபதேசத்தோடு பிறந்தேனே.
அகார. ஆ ஆ
அப்படி அந்த மூன்று மந்திர உபதேசத்தை வைத்து மூன்று உருவங்களை படைத்தேன்.
ஆ மூன்று உருவம்.
முதலிலே படைத்த உருவமாகப்பட்டது அம்மா என்று வளைந்தது.
அட உரு,
நெற்றிக்கண்ணால் சுட்டெரித்து அந்த குழந்தையை.
ஏன்னா இன்னும் நம்ம கல்யாணமே பண்ணல, அப்ப அம்மான வந்து நம்மளுக்கு கோவம் வரும் தானே.
நமக்கு துணை வேணும்னு கேட்கிறோம்.
ஆ
ஒரு குழந்தை அம்மானு வந்தா நம்ம துணையை ஏத்துக்க முடியுமா?
ஆஹா ஆ ஆ
அப்படி அந்த குழந்தையை சுட்டெரித்தேன். அது குளத்திலே சென்று கரைந்தது. இரண்டாவதாக உருவம் தங்கா என்று வந்தது.
ஆ
சுட்டெரிக்கலாம் என்று அருகிலே போகும்போது மாயமாய் மறைந்தது.
ஆ
மூன்றாவது ஓங்காரம் என்ற மந்திரத்தை உபதேசிக்கும் பொழுது பெண்ணே என்று சொல்லும் உருவம் என் அருகிலே வந்தது.
ஆ அடே, யாருமா?
அந்த உருவம் யார் தெரியுமா? என்னை மணவாளனாக ஏற்றுக்கொண்டு என் மன்னவர் யார் தெரியுமா?
யாராயா?
அந்த ஈசனையோ பிறக்க செய்து
அந்த ஆயா நீ ஏன் சண்டைக்கு போற?
அப்பா
இந்நேரத்துல யார் பாப்பா உனக்கு போன் பண்றா?
என் சாமி கண்ணு.
என்னம்மா என் கடவைய
ஏ பாத்தியா?
அம்மா என் மன்னவாரா அம்மா நான் பிறக்க செய்தேன்.
அவரா அவரா பாரு, உங்க வீட்டுக்காரங்க பாரு, உட்காந்துருக்காரு பாரு, தூண் மாதிரி உட்காந்துருக்காரு பாரு, தூண்ல சாஞ்சுக்கிட்டு.
காலை அவர் அப்படி வச்சு உட்காந்துருக்க எனக்கு பிடிக்கலடி.
நான் கொஞ்சம் நம்ம பிள்ளை பயந்துக்கிச்சுண்ணா, கொஞ்சம் நான் வேட்டி கொஞ்சம் இழுத்துண்ணா. ஆ ஐயா, இந்த பொண்ணு வேஷக்காரங்களாம் வந்தீங்கன்னா இப்படி இப்படி நாட்டாதீங்க ஐயா.
ஏண்டி ஏண்டி ஒரு பெண்ணா பிறந்தா இருக்கிறது நான் காட்டுறோம், உனக்கு என்னடி போகுது?
எங்க ஊர்ல பெருங்கூத்தாகி போச்சு. இல்லையா இல்லையா, எங்க ஊர்ல வந்து எட்டுப்பட்டி கோயில் இருக்குது. எட்டுப்பட்டி கோ வாரியா கோயிலுக்கு நோம்பி போட்டிருந்தோம்.
ஆ ஆ சரி.
நோம்பி போட்டோன்னே அஞ்சு நாளைக்கு ஆர்கெஸ்ட்ரா விடுவோம். அஞ்சு நாளைக்கு ஆர்கெஸ்ட்ரா விட்டோம். நல்லா கேளுனா, அஞ்சு நாளைக்கு ஆர்கெஸ்ட்ரா விட்டோன்னே என்ன பண்ணிச்சு, ஒரு பொம்பளை இதே மாதிரி லைட் எல்லாம் அடிச்சு, இதெல்லாம் லைட் அடிச்சிச்சு.
ஆ ஆ ஆ
அடிச்சோன்னா ஒரு பிள்ளை அரைக்கால் பாவாடை போட்டுக்கிட்டு, இது வரல ஒரு ஜாக்கெட் போட்டுக்கிட்டு, பாட்டு என்ன பாட்டு, ராத்தி
ஆ சரி. என்ன அக்கா அக்கா பார்த்து போ. பொறுமை பொறுமை சாமி, பொறுமையா போங்க. குழந்தைங்களை கூட்டிட்டு போறீங்க.
என்ன என்ன ஆச்சு, இது வரல ஜாக்கெட் போட்டு வந்தால அப்படியே பாட்டு போட்டாங்க ஆர்கெஸ்ட்ரால.
ஆ ஆ ஆ
ராத்திரி நேரத்து பூஜையில் அந்த பொம்பளை அப்படியே இப்படி இப்படின்னு ஆட்ட ஜாக்கெட் கொக்கி அந்துக்கிட்டு போய் அது என்னமோ மடி பையாட்டம் கீழே தொங்கிட்டு போய் அள்ளி போட்டுட்டு உள்ள போனான். நீ அந்த மாதிரி ஆட்டுற அந்த பழைய துணி கீழே வந்து விழுந்துருக்கான போதையா.
இது ஆண்டவன் கொடுத்து போறோம், உனக்கு பழைய துணியை வச்சுட்டு வந்துருக்கிறோம்.
பழைய துணி தான் நான் வைக்கிறப்ப பார்த்தனே,
என் மனசு நெஞ்சு மேல உனக்கு மோதும் போது அப்படி பஞ்சு மேல மோதுற மாதிரி இருக்கணும். மாதிரி இல்ல.
கல்லு. ஆஹா, காலையில இப்ப நல்லா இருக்குது பஞ்சு மாதிரி, காலையில கல்லு மாதிரி தான் இருக்குது. வலிச்சுட்டு வீடாட்டம்.
அடி அம்மா, என்னுடைய மந்திரத்தால நான் யாரை பிறக்க செய்தேன்?
ஆமா உங்க ஐயா ஐயா உங்களுக்குலாம் ஆடுது, எங்களுக்குலாம் ஆட மாட்டேங்குது.
மூன்றாவது மந்திரத்தால ஆடாது. நான் நாளைக்கு போய் பண்ணிட்டு வந்து ஆடும்.
ஏன் உங்க உங்களுக்கெல்லாம் வீங்கி இருக்குது, எங்களுக்கெல்லாம் அப்படியே வலிச்சுட்டு வீடாட்டு இருக்குது.
எதுக்குன்னா இவனா இப்படி பண்ண சொல்லியா கூட்டிட்டு வந்தீங்க நீங்க? ஏண்டா
ஓய் இறைய மைக் எங்கே போயிடுச்சு?
உனக்கு அந்த டவுட்? அடே ஆம்பளைய,
அந்த அண்ணன் இத்தனை நாள் அந்த அண்ணன் தான் என்ன கேட்க சொல்லிச்சு.
நான் என்னமோ எதுன்னு உங்கள்கிட்ட வந்து நான் சொல்ல வர பாரு.
அந்த அண்ணன் கதையை டவுட் தானா
உனக்கும் எந்த டவுட்டு தானா?
என்ன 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 தொட்டா அப்படி என்ன தொட்ட பழைய க களியாடு கா கொல கொலன்னு போகுது.
ஏய் கம்முன்று, நீ அவரோட சேர்ந்தவளா இருப்ப. இருக்கும் இருக்கும் வா.
அம்மா, நான் யாரை பிறக்க செய்தேன்?
ஆ
மூன்றாவது மந்திர உபதேசத்தை ஈசனை பிறக்க செய்து அவரை ஏற்றுக்கொண்டார் என் இடபாகத்தில்.
ஆ சரிம்மா.
அப்பொழுது இடபாகத்தை ஏற்க வரும் பொழுது அந்த மாயமாய் மறைந்த உருவம் என்னவென்று சொன்னது?
ஆ ஆ ஆ
அப்பா, நீ அவள் பெண்தான் என்று அருகிலே போனாயானால் அவள் பிறக்கும் பொழுதே நெற்றியில் நெற்றி கண்ணோடு பிறந்தவள்.
ஆமா.
அந்த நெற்றி கண்ணை திறந்தால் உன்னை கப்பென்று சுட்டு எரித்து சாம்பலாக்கி விடுவார்.
ஆ
அதனால் பெண்ணென்று என்னை அவளிடத்தில் போகாதே என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது அந்த உருவமாகப்பட்டது என் அருகிலே வந்து, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நீ பிறக்கும் பொழுது உன் நெற்றியில் இருந்ததல்ல, ஏய்
ஆ கதை வரப்ப சத்தம் போடாத.
உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னார்.
ஆ ஆ மற்றவங்களுக்கு எதுக்குமா?
கணவனுக்கு இல்லாத பொருள் மற்றவங்களுக்கு நமக்கு எதுக்கு அப்படி என்று சொல்லி அப்பொழுது என் நெற்றி இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணை வேரோடு பிடிங்க சிவனாருடைய நெற்றியில பதித்தேன் நான்.
ஆமா, நம்மளுக்கு எதுக்கு? ஆ அப்ப உங்க இடத்துல ஓட்டையா இருக்குமே.
அப்படின்னு வேரோடு கண்ணை பிடுங்கிட்டா அந்த இடத்துல ரத்தமானது பெருக்கெடுத்து வரும்.
ஆ ஆமா ஆமாய்யா.
அப்பொழுது பார்வதியுடைய ரத்தமாகப்பட்டது பூலோகத்தை விட்டு அண்ட அண்ட பிரசன்னமே ஆயிரம் சுக்கலாக வெடித்து சிதறிவிடும் என்று சொல்லி அந்த ஈஸ்வராக அப்படியே நெற்றி அழுத்தி பிடித்தார்.
ஆ ஆ ஆனா அந்த ஓட்டையில அழுத்தி பிடிக்கிறாரு.
ஆமா, ஒரு காயம் ஆயிருச்சுன்னா அந்த காயத்தை ரத்தம் வரும்போது அழுத்தி பிடிச்சா என்ன ஆகும்?
ஆ ஆ ஆ என்ன ஆகும்?
அப்படியே ரத்தம் தவஞ்சு போயிடும் அந்த இடத்துல. அது போல என் நெற்றியிலே ரத்தமாகப்பட்டது வட்டமாய் தவைந்தது.
ஆமா ஆமா. ஆ ஆ
அப்பொழுது பார்த்தார் சிவபெருமான், இனிமேல் கணவனுக்காக இந்த கண்ணையே பிடுங்கி கொடுத்து கணவனுக்கு கட்டுப்பட்டவன் நிரூபித்து விட்டாய்.
ஆ
எனவே கணவனுக்கு கட்டுப்பட்ட யாராக இருந்தாலும் சரியே, நெற்றியிலே உன் ஞாபகமாக திலகம் வைக்கட்டும் என்று எனக்கு அருளாசி கொடுத்தார் என்னுடைய கணவர்.
ஆ சரி சரிம்மா.
அம்மா, அதனால தான் இன்னைக்கும் பூலோகத்திற்கு இத்தனை பெண்களும் கணவனுக்கு கட்டுப்பட்ட பெண்கள் இந்த நெத்தியில இந்த இடத்துல மத்தியில பொட்டு வைப்பாங்க.
ஓய். ஆ ஆ ஆ அட இங்க வைக்கிறது வந்து
என்னுடைய ஞாபகமாக வைக்கக்கூடிய மங்கை பொட்டுடி.
மங்கை பட்டு மேல வாக்குல வைக்கிறது
அது எதுக்கு உனக்கு சந்தேகம்?
இல்ல கேக்குறாங்க, மேல வைக்கிறது. ஆ ஆ ஆ ஆ
அம்மா, என் கணவனுக்கு இரண்டு தாரம், மங்கை நான் ஒருவர், கங்காதேவி உலகத்துக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒருவர்.
ஆ
அந்த கங்காதேவி சிவனுடைய ஜடாபாரத்தில் இருக்கிறார்.
ஆ ஆமா ஆமா.
அவளும் என்ன போல ஒரு பெண் தானே. அதனால நான் இங்கே வைப்பது மங்கை பொட்டு, அந்த கங்கா தேவியுடைய ஞாபகமாக இந்த வாழ்க்கையில வைக்கக்கூடிய பொட்டு கங்கை பொட்டு.
ஆ ஆ ஏமா இங்க வைக்கிறது வந்து எனக்கு ஒரு சந்தேகமா, இங்க வைக்கிறது வந்து மங்கை பொட்டு, மேல வைக்கிறது வந்து கங்கை பொட்டு, சைட்ல இந்த வெள்ளை கலர்லாம் இழுத்து விடுறாங்களா?
என்ன
அதெல்லாம்
அதெல்லாம் ஸ்டைலு.
ஸ்டைலுக்கு இல்ல, அதுதான் கள்ள புருஷன் வைக்கிற பொட்டு.
ஆ
என் பொண்டாட்டில நாலஞ்சு இழுத்து விடுறான்.
ஐயோ
என்னன்னு தெரியல, மெத்தலார வீட்டு பக்கமே பம்புறான், என்னன்னு தெரியல.
அடி அம்மா, அப்படி இருந்தாலும் என் கணவனை நான் திருமணமான செய்து எனக்கும் இரண்டு குழந்தைகள் அடி, வேலவன் விநாயகன்.
ஓய். ஆ ஆ ரெண்டு பத்துக்கிட்டியா?
ஏய், எங்க பாக்குற?
ரெண்டு பத்துக்கிட்டியா?
இருந்தாலும்
வயிற்று பார்த்தா அப்படி தெரியலையே.
ஏன்
வயிற்று ஐயா எனக்கு தெரியும், பிள்ளை பத்த வயிறு எப்படி இருக்கும், பிள்ளை பக்காத வயிறு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். நானும் மெத்தலாம் டெய்லி பாக்குறோம்.
எப்படி இருக்கும்?
பிள்ளை பத்த வயிறா இருந்தா இந்த வெயில் காலத்துல விற்கிறாங்களா தர்பூசணி பழம், கோசா பழம்.
கோசக்க கோசா பழம். ஆ.
கோசக்காய் எப்படி இருக்குது?
ஆமா.
அந்த கோசக்காய் மேல எப்படி வரி வரியா வரி வரியா இருக்குது, அந்த மாதிரி பிள்ளை பத்த வயிறா இருந்தா இப்படி வரி வரியா வரி வரியா வரி வரியா இருக்கும்.
இல்ல பெக்காத வயிறுனா
அப்படியே பூசுட்டு விளையாட்டு இருக்கும், மொழு மொழு இருக்கும். இதெல்லாம் எப்படி தெரியும் என்ன கேளு.
ஏ எப்படி உனக்கு தெரியும் இதெல்லாம்?
நேத்து எங்க மாமியா தண்ணி ஊத்திட்டு வரப்ப பார்த்தேன்.
ஏன்டா மாமியாளுக்கு பிறந்தவனே,
ஓய்
அதுக்கெல்லாம் இப்ப மருந்து வந்துருச்சு ஏக்கா.
ஆ ஆ
இப்பெல்லாம் எதுவுமே தெரியாது. பிள்ளை பெத்தாலும் பெக்கலாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். என் கணவனை காண வேண்டுமே, வா போகலாம்.
ஹெல்ப் பாருங்க. ஆ ஆ வா போலாம்.
மன்னவா.